Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 1.5 வருஷம் இருக்குமா?
1.5 வருஷம் இருக்கும்.
சரி, ஒரு
ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கும்னு வச்சுக்கங்க.
ஆமாம் ஆமாம், 1.5 வருஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம திருவிழா அப்போ தான் வாங்கணுமே. ஸோ 1.5 வருஷமா, சரி 1.25 வருஷம்.
1.5 வருஷம் இருக்காது. ஆமா, ஒரு வருஷத்துக்கு மேல இருக்குன்னு வச்சுக்க. ஒரு வருஷம் கூட வச்சுக்க ஆவரேஜா.
ஆ ஆ சரி, ஒரு வருஷமாக நாங்கள் சேர்த்து வச்சுருந்ததை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண போகிறோம்.
ம்.
ஸோ என்னன்னு பார்க்கலாமா?
ஆமா. ம், பார்க்கலாம்.
என்னன்னு சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு.
ம், சரி.
என்னன்னு பார்த்துடலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாமா?
சரி, ஓகே, வாங்க. ம், போலாம் வாங்க.
ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரோ முடிஞ்சிருக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போயிட்டு என்ன ஓப்பன் பண்ண போகிறோம் சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணா பாருங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வச்சிருக்கோம். அதை உடைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்யூப்ட் எடுத்துட்டேன். இது பார்த்துக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க. என்னன்னு சொல்லி பார்க்கலாமா?
சாமி ரூம் திறக்கும் போதே தெரியுது என்னன்னு. நம்ம 1 இயருக்கு மேல சேர்த்து வச்ச உண்டியல தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
வீடு ரொம்ப ஒட்டுது.
அப்படியா? அது ரெண்டா தான் ஜாயின் பண்ணுவாங்க எப்படியும்.
ஆமாம், உட்காரு பார்க்கலாம்.
கரெக்டா அதுலயே தட்டிக்கலாம். நமக்கு கொஞ்சம் உடைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் போல.
ஐயோ, இது மாதிரி தான் ஒரு Undiyal வந்து ஏற்கனவே வந்து உடஞ்சி போச்சு.
ஆமா, அதுக்கப்புறம் புதுசா இது வாங்கினது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Undiyal தான் ஓப்பன் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ நாங்கள் இல்லை, நான்.
ஆமா, நானும் இவரு மட்டும்தான் பண்ணாரு. நானும் தான் என்னால முடிஞ்சது நானும் போட்டேன். என்கிட்ட இருந்து வாங்கி தான் இவர் போடுவாரு.
ஆனால் நான் Undiyal வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அழுது வாங்கினேன். எனக்கு Undiyal, ஏன்னா ஏற்கனவே ஒரு Undiyal வாங்கி பார்த்தீங்கன்னா அது வந்து தானாகவே உடஞ்சிருச்சு. அதாவது செவுத்துல பட்டு இந்த வந்து அப்படியே எடுத்துருச்சு. அதே மாதிரி தான் இப்போ இதுவும் அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கு.
ஆமா, இதே மாதிரி தான் அது ஓப்பன் ஆச்சு. இதானா அந்த அளவுக்கு தெரியல, அது விரிசலே விட்டுருச்சு.
அது விசிலே விட்டுருச்சு, வந்துருச்சு தனியாக.
ஆமா,
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அதுல இருந்தா காசு எடுத்து தான் இந்த Undiyal நம்ம திருவிழா, நம்ம ஊர் திருவிழா நடந்துச்சுல, அப்போ வந்து வாங்கின Undiyal தான் இது. ஸோ இந்த ஊர் திருவிழா அப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உண்டியலை பார்க்கும்போது எனக்கு கண்டிப்பாக இது ஞாபகம் வந்துச்சு. ஸோ போன வருஷம் தானே நம்ம ஒரு Undiyal வாங்கினோம், அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆயிடுச்சு பாருல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ரொம்பிடுச்சான்னு கேட்டேன்னா ரொம்பல ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப என்ன.
சரி, ஏன் உடைக்கிறேன் அப்படின்னா, இங்கே எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இது வந்து மண் இது இல்லையா, ஸோ மண் உண்டியலில் அரிச்சிடும், நாங்களும் சேர்த்து வச்சது அப்படி தான் அரிச்சிருச்சு.
ஆமா ஆமா, அது சொன்னதுல இருந்து எனக்கு வேற பக்கு பக்குன்னு இருக்குது, சீக்கிரம் உடச்சிடலாம் அப்படின்னே இருக்குது.
ஆ ஆமாம், காயினும் நிறைய போட்டு வச்சிருக்கேன், தாள் காசும் இருக்கு.
ம்.
ஆனால் ரொம்பல, ரொம்பறதுக்கு முன்னாடியே தான் வந்து பார்த்தீங்கன்னா உடைக்க போகிறேன். ஸோ பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் குலுக்கி காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உண்டியில குலுக்குற சவுண்டே சூப்பரா இருக்கும்.
1.
பாருங்க, ஏதாவது இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பசங்கெல்லாம் காசு குலுக்கிட்டு இருப்பாங்க பாரு, அந்த மாதிரி இருக்கு.
அதே மாதிரி விநாயகர் சதுர்த்திக்குள்ள இது உடைச்சோடனே இது வந்து கொஞ்சம் காசு எடுத்து கண்டிப்பாக புது Undiyal வாங்கி ஆகணும்.
ஆமா, ஏன்னா விநாயகர் வாங்கும் போதே அங்கேயே நம்ம Undiyal வாங்கிடலாம் புதுசாவே. இதே மாதிரி கொஞ்சம் பெருசாவே வாங்கிக்கலாம். ஆனா அது ரொம்ப நாள் தான் உடைக்கணும்.
ஆமாம், அது ரொம்ப நாள் தான்.
ஆ.
ஏன்னா இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் ஃபஸ்ட். ஏன்னா இது ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது இல்லையா? ஸோ அதனால இது உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம சேஃபாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வாட்டி மண் Undiyal வாங்கி அது ரொம்ப வரைக்குமே நம்ம போட்டு வைக்கலாம்.
ஆமாம்
அப்படி இல்லை ஏதாவது டேமேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா
ஆமாம், அந்த கரையான் பூச்சி அரிக்கும்னுவாங்க தாள் காசை.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம சீக்கிரம் சேர்த்து வச்சு உடச்சிட வேண்டியதுதான்.
சரி ஓகே, ஓப்பன் பண்ணலாமா?
ஓப்பன் பண்ணலாமே. 1 2 3.
2 3.
ஆல்ரெடி ஓப்பனில் தான் இருக்குது.
ஓப்பனில் தான் இருக்குது. சும்மா அப்படியே லைட்டாக சைடில் அப்படியே தட்டு, அப்படியே வச்சு தட்டு. அப்போ
இது வேலையே இல்லாமல் போயிடுச்சு.
தட்டவே தேவையில்ல போல. ஐயோ, சில்லறெல்லாம் கீழே கொட்டிக்கிச்சு. அள்ளி போடு அள்ளி போடு.
சரி, நான் எடுத்து வச்சு காட்டுறேன். ஏன் அவ்வளோ இதுவாக இருக்குது? ஏன் அந்த இருக்குது உடையுது?
பேசாம நம்மளும் இதை ஒட்டி வச்சுக்கலாமா அடுத்த முறை?
ஓட்ட Undiyal வைக்கக்கூடாதுப்பா.
அப்படி இப்படிதான் அவங்களும் ம்.
நீ அப்படிதான் சொல்லுவ, ஒட்டி வச்சிடலாம்னு சொல்லிட்டு. காசு இல்லை, ஏதாவது தேவை சில்லறை இல்லைன்னா இது எடுத்து எடுத்து வச்சுட்டு நீ எடுத்துன்னு போயிடு.
நான் சைடில் விட்டு விட்டு எடுத்துருவேன்.
என்ன ஆகுது? நான் மனோட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணியிருக்கேன்.
சரி.
என்னன்னா, அவர் சொன்னார் ஒரு 2000 வரும் அப்படின்னாரு. நான் ஒரு 5000 வரும் அப்படின்னேன்.
ஆனால் இப்போ எனக்கு 2000 வருமானு தெரியலையே. நீ குலுக்குனது அப்புறம் தான் எனக்கு டவுட் ஆகி போச்சு.
ஏன்? சரி.
ஏன்னா இம்ம நாளாக அந்த Undiyal எடுத்து பார்க்கவே இல்லை. போடுறதோட சரி, அந்த கையில் எடுத்தால் கூட உடஞ்சிருமோன்னு பயப்படுவோம் கீழே விழுந்து.
எனக்கு உடஞ்சிச்சுடா.
அது நான் எடுத்து கீழே வந்து உடஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், சரண் என்னை ஒரு வழி ஆக்கிடும்.
சரி பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம் வாங்க.
நான் ஆசைக்காக ஒரே ஒரு அடிச்சுக்கிறேன்.
ஆமாம்,
1 2 3 4. சரி வாங்க, உடஞ்சிச்சு தானா.
சில்லறை தான் நிறையா இருக்கு. இதுவா உனக்கு நீ சொன்ன அமௌண்ட் வரும்?
பாதி Undiyal கூட ரொம்ப இல்லை, ஆனால் சில்லறை அதிகமாக இருந்துச்சு. என்னமா?
ஆ, எண்ணலாம் வாங்க.
சரி, நான் தான் ஃபஸ்ட் எண்ணுவேன்.
சரி. ஐயோ, இவ்வளோ சில்லறைய வச்சிருந்தா என்ன பண்ண போறேன்னு தெரியலையே நானு.
உனக்கு யார் தரா? எப்ப சில்லறை வச்சுட்டு நீ என்ன பண்ண கஷ்டப்படுற?
எதுவும் ஆகலைல்ல, அதான் ஏதோ கரையா அரிக்கும்னுவாங்க.
இல்லை இல்லை, காசுக்கு எந்த டேமேஜும் ஆகலப்பா.
ம். ஆனால் நம்ம குலுக்குனாலே அது ஷேக் பண்ணாலே அது காயினோட காயின் உறைஞ்சி தேயும்.
ஏ இவ்வளோ கைண்ட் சேர்ந்துருக்கு போனோம். சத்தியமா நீ எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
பாருங்க கையில இது வேற 10 ரூபா காயின்லாம் இருக்குது. நான் வேற அதெல்லாம் போடாதேன்னு சொன்னேன்.
நான் கண்டிப்பா இவ்வளோ காயின் இருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். செம்ம காயின்.
பாருங்க, தூக்கி காட்டு அப்படியே சைடா.
ஒரு காயின் தான் வெயிட்டா இருக்கு Undiyal விட. கண்டிப்பா நான் அடிச்சு சொல்றேன், 5000 வரும்.
ம். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ஆ சரி ஓகே. நீ உன்னோட பட்ஜெட் என்னன்னு சொல்லு.
ஒரே ஒரு என் கண்ணுக்கு ஒரு 500 தாள் தான் தெரிஞ்சுது.
சரி, நீ எவ்வளோ வரும்னு நினைக்கிறேன்னு கேட்குறேன்.
நான் என்ன ஒரு 2000 ரூபா வரும்னு நினைக்கிறேன்.
2000மா?
ஆமாம், அதுக்கு மேலே தாண்டாது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போயே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க முன்னாடி எண்ணி காமிக்கிறேன். மனோ வந்து பார்த்தீங்கன்னா 2000 சொல்லியிருக்காரு. நான் வந்து ஒரு 5000 சொல்லியிருக்கேன். 5000த்துக்கு, அதாவது 2000 தாண்டிடுச்சு அப்படின்னா
அப்படிலாம் இல்லை, 2000த்துக்குள்ள வரும் என்னை பொறுத்த வரைக்கும். நீ 5000 வரும்னு இருக்கு. 5000 வரணும், 5000த்துக்கு மேலே வரணும்.
சரி, சில்லறை காசு சேர்த்து தான் சொல்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் தாளை எண்ணிடுறேன்.
ம், எல்லாம் அப்புறம் உண்டியல இருந்த மொத்த காசு பார்த்துங்க, அவ்வளோதான். ம், சரி ஓகே.
எத்தனை போட்டேன், நீ நோட் பண்ணி வச்சிருந்த 500 போட்டேன்னு.
தெரியல, ஏன் நான் எனக்கு தெரிஞ்சு ஒன்று போட்ட மாதிரி இருக்கு. ஆனால் ரெண்டு இருக்குடா, 5000 வந்துருமோ?
இரு வேற ரெண்டு இருக்குன்னு சொல்லாத, இன்னொரு 500 பார்த்தனே.
இல்லை, அவ்வளோலாம் இருக்காது.
நீ வந்துட்டேன்.
கையில் வச்சிருக்க அது என்னது?
என்ன இன்னும் ரெண்டு 500 தான் இருக்குது. சரி விடு, இது ஒரு 500.
இதுவே 1000, 1500, 2000 வந்துருச்சு இதுவே.
இரு வரேன். 1000.
ஃபர்ஸ்ட் எடு, எடுக்க அடுக்கா எடுத்துக்க.
செம வாசனை வருது. நான் வந்து இந்த கரையான் இதெல்லாம் வரக்கூடாது சொல்லிட்டு உள்ளே வந்து வாசனை பொருள்லாம் போட்டு வச்சிருந்தேன். இந்த கலப்பு சொல்லுவாங்களே, செம வாசனை.
ம். ஆமா.
பத்தியோட இதெல்லாம் எடுத்து பத்தியில் ஒட்டி இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து போட்டேன். அப்புறம் பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டேன். அதெல்லாம் போட்டு வச்சிருந்தேன்.
ஓ! அவ்வளோ சேஃப்டியா பார்த்துக்கிட்டோம்.
ஆமாம், பார்த்துக்கிட்டா இல்லை, பார்த்துக்கிட்டேன்ப்பா நான். நீ கிட்டே வரல.
அதான் எண்றதுக்கு கிட்ட வந்துட்டேனே. கரெக்டான டைமுக்கு வருவோம்ல நாங்க.
அதான் சில்லறை காசு ஆனால் அதிகம். 10 10 ரூபாயா, 10 10 ரூபா காயினே நிறைய இருக்குது. உனக்கு தெரியாம தான் நான் நிறைய காயின் எடுத்து போட்டேன்.
நானா ரூ. 10 காயின் போட வேணான்னு சொல்லியிருந்தேன்.
ஏன்னா செல்லும் விடு, கவலைப்படாத.
செல்லும். பாரு, தாள் காசுலாம் எண்ணியாச்சு.
காசுலாம் என்னது இல்லை, இன்னும் எண்ணலை, நான் அப்படியே தான் வச்சுக்கிறேன்.
ஆஹ, அதான் எடுத்து வச்சிருக்காங்க.
எந்த டேமேஜும் ஆகல ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இன்னொரு Undiyal இதுலேருந்து காசு எடுத்து வச்சு வாங்கி இது மறுபடியும் ஃபுல் ஆகுற வரைக்கும் சேர்த்து வைக்கணும். இதுவே 1.25 வருஷம் ஆயிடுச்சு. பார்க்குமா?
ம்.
இங்க பாருங்க, இவ்வளோ காசு வந்துருக்கு.
பார்க்கலாம்.
தான் காசு ரெண்டு விழுந்தா ஐயோ விழுந்துருச்சா?
ஃபர்ஸ்ட்டு சேஞ்ச் எண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு சேஞ்ச் எண்ணு. அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இது பொறுமையா எண்ணிக்கலாம்.
ம் சரி ஓகே.
இத அப்படியே வை. ஆமா.
ம்
டாஸ்க்கே நமக்கு இத எண்றது தான் டாஸ்க்கா இருக்கு.
ஆமாம், இது வச்சு நான் இப்படியே வச்சிடறேன். ஓகே.
ம். சரி ஓகே. நானே ஹெல்ப் பண்றேன். ரூ. 5 காயின்லாம் தனியா அடுக்கிடலாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் எவ்வளோ வருதுன்னு பார்த்து எண்ணிக்கலாம். அப்படியே கீழ போட்டா எவ்வளோ வருதுன்னு பாரு. சில்லறையெல்லாம் இருக்கு.
சில்லி சில்லியாக நொறுக்கிட்டீங்களேடா.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
இந்த ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி Undiyal சேர்த்து வைக்கிற பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போலேருந்தே இந்த பழக்கத்தை வந்து கொண்டு வாங்க. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து Undiyal சேர்ப்பேன். இதை விட சின்ன Undiyal தான் வாங்கி வைப்பேனே. அது எப்படியாவது விழுந்து உடஞ்சிரும்.
ம்.
எனக்கும் நினைப்பேன், எனக்கும் உண்டியலுக்கு ஒரு ஆசையில போக சொல்லிட்டு அதில் ஒரு 10 ரூபா 20 ரூபா போட்டாலே 10 ரூபா 20 ரூபா அப்படி இருக்கும். போட்டிருக்கோம் போட்டிருக்கோம் ரொம்ப இன்னும் ரொம்ப இன்னும் சொல்லிட்டு இருக்கோம். பட் இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் காசு சேர்த்து வச்சு சரி இன்னைக்கு உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சிருக்கேன்.
ஆமா.
ஏன்னா கல்யாணம் புதுசுனா Undiyal வாங்கணும்னு சொன்னாலே அது உடஞ்சிருச்சு. அப்பயே நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு வேளை நமக்கு உண்டியல சேர்த்து வைக்கிற பாக்கியம் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் இந்த அளவுக்கு இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது பார்க்கும்போது. சரி, நான் காசுலாம் வந்து எடுத்து வைக்கிறேன்.
ம், எடுத்து வைங்க எடுத்து வைங்க.
20 ரூபா காயின்.
ஓ ஆமாம், 20 ரூபா காயின் ஒன்று இருக்கும்.
இது நான் ஒரு காயின் இல்லை, ரெண்டு காயின். இது 5 ரூபா காயின். சரி, நான் எடுத்து வைக்கிறேன்.
ம், சரி, நானும் ஹெல்ப் பண்ணுறேன்.
ம், பாருங்க, காயின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து வச்சுட்டேன். பிரிச்சதெல்லாம் இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக என்ன தெரியுமா? கருப்பு. இது வந்து வத்தி உடச்சி போட்டு வச்சேன்.
ம், வத்தி, பச்சை கற்பூரம்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், வத்தி, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உடச்சி போட்டு வச்சிருந்தேன். அது ஒரு பயத்துக்காக, ஏதாவது ரொம்ப வருஷமாக உடைக்கிற ஆசையோட வச்சிருந்தா நமக்கு ஒன்று இருக்கு, என்ன ஆசை இல்லை வேறு என் மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிருந்ததா. இப்போ அது கண்டிப்பாக இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உடச்சி போட்டு வச்சிருந்தேன். என் காசுக்கெல்லாம் எந்த ஒரு டேமேஜும் எதுவுமே ஆகலை. சூப்பராக இருக்குது. இதில் வந்து என்னென்ன காயின் எவ்வளோ வந்து பார்க்குமா, என்னென்ன காயின் வந்துருக்கு சொல்லிட்டு பார்க்குமா.
ம், 6 ரூபா ஃபஸ்ட்டு எடுத்து வச்சாச்சு.
இது வந்து 1 ரூபா காயின் ஃப்ரெண்ட்ஸ்.
1 ரூபா காயின்ஸ் இது.
இது வந்து 1 ரூபா காயின்ஸு. இது வந்து 2 ரூபா காயின்.
2 ரூபா காயின்ஸு.
இது வந்து 5 ரூபா காயின்.
5 ரூபா காயின்ஸு.
10 ரூபா காயின், 20 ரூபா காயின்.
10 ரூபா காயின்ஸு, 20 ரூபா காயின்ஸு 3 இருக்குது.
20 ரூபா காயின் 3 இருக்குது.
நான் ஒன்று தான் இருக்குன்னு நினச்சேன், 3 இருக்குது. அதோட வந்த தாள் காசு அது.
ஏன்னா அவனுக்கு ஆமாம், 1 ரூபா ஒரு காயின் எப்படி ஒரு ஞாபகம் நல்லா தெரியும். ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாமியார் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 20 ரூபா காயின் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிச்சு. அது ஒன்று அத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா Undiyal வந்து சேர்த்து வச்சிருக்காங்க. தெரியுமா உனக்கு?
தெரியும் தெரியும்.
சின்ன Undiyal அது, இவ்வளோ Undiyal. ஸோ பானை வாங்க போகும்போது தந்தாங்க, என்கிட்ட கொடுத்தாங்க.
அவங்க
நான் பெரிய உண்டியில வச்சிருக்க சொல்லிட்டு அத்தைக்கு சேவ் பண்ண சொல்லி வச்சு கொடுத்துட்டு வந்தேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உண்டியில ஒரு 20 ரூபா காயின் போட்டுருக்காங்க. நான் வந்து ஒரு 20 ரூபா காயின் வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த 20 ரூபா காயின் தான் இதில் ஒன்று. அது மட்டும் தான் அவர் பார்த்தாரே தவிர இந்த 2 காயின் நான் போட்டதை அவர் பார்க்கல.
ம்
சரி, நான் வந்து எதுக்கு நோட்டு பண்ண எடுத்து வச்சிருக்கேன்னா, இப்போ வந்து என்ன போகிறேன் காசை.
ம், எண்ணலாம்.
ஃபஸ்ட்டு 1 ரூபா காயின் எண்ணி எவ்வளோன்னு போட்டுட்டு அப்புறம் 2 ரூபா காயின், 5 ரூபா காயின், 10 ரூபா காயின், 20 ரூபா காயின் போட்டுடலாம்.
ஆமாம். சரி, ஓகே.
சரி.
ஃபஸ்ட்டு 1 ருபீஸ் காயின் எண்ணுங்க, எத்தனை காயின் இருக்குன்ட்டு கரெக்டாக எண்ணணும்.
ம், ஓகே, இதில் போடுறேன்.
5000 வரணுன்றதுக்காக ஒன்றுன்ட்டு ஒன்றை போட்டுட்டு ரெண்டு எண்ணக்கூடாது.
கண்டிப்பாக போட மாட்டேன். 1, 2, 3,
ம். எத்தனை இருக்கே?
63 காயின் இருக்கு.
63.
63 ரூபா இருக்கு 1 ரூபா காயின்ல.
ஓகே, நெக்ஸ்ட்டு 2 ரூபா காயின் எண்ணலாம்.
ஆமாம்.
அது தனியாக வச்சுட்டு தனித்தனியாகவே வச்சுக்கி, அப்போ தான் எடுத்து செலவு பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம், அடுத்து வந்து 2 ரூபா காயின் என்றோம்.
அது சில்லறை எங்கே கொடுத்து மாற்ற போகிறேன்னு தெரியல.
சரி.
நெக்ஸ்ட்டு 2 ரூபா காயின் எண்ணலாம்.
ஆமாம், 2 ரூபா காயின் எப்படி ரெண்டு ரெண்டா என்ன, ஒன்று ஒன்றா வேணுமா?
ம், ஒன்று ஒன்றா இஷ்டம், ஒன்று ஒன்றா எண்டு.
டபுளாக போட்டுக்கலாம் அதை.
காயின் எத்தனை வருதுன்னு பாரு, அப்புறம் டபுளாக போடலாம். காயின்ஸ் எத்தனை இருக்குன்னு பார்த்துக்கு.
சரி.
2 ரூபா காயினே அதிகமாக இருக்கும் போல.
ம்,
என்றவங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகுது போல. என்ன என்ன குறுக்க பேசி நானே கன்ஃபியூஸ் பண்ணுறோம் போல.
இந்த காயினோட 100.
100 காயின் வந்துச்சு. அதோட இன்னும் எத்தனை இருக்கு?
ஆமாம், இன்னும் வந்து 5 7 காயின் இருக்குது.
107 காயின்.
ஆமாம்.
ஓகே, 107னே போட்டுக்கோ, நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம்.
ம்.
நெக்ஸ்ட்டு 5 ரூபா காயின். இது ஒரு கவர் எடுக்கிறேன், அதில் கொட்டிக்கலாம்.
கீழே இருக்கட்டும்.
ம், சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு 5 ரூபா காயின் என்ன?
ம். ஒரு ஒரு காயின் ஒரு ஒரு சத்தம் கேட்குது பார்த்தியா?
ம், ஆமாம், அதோட கணத்தை பொறுத்து சத்தம் வரும்.
ஆமாம்.
எத்தனை?
77.
77 5 ரூபா காயின்ஸ்.
ஆமாம். வந்து 10 ரூபா காயின்ஸு.
நெக்ஸ்ட்டு 10 ரூபா காயின் தனியாக அப்படியே வச்சுக்கோ.
10 ரூபா காயின் 1 2 3 3 காயினு.
ஓகே. இல்லை இல்லை, இன்னொன்று இருக்கு பாரு கீழே, உனக்கு கீழே பாரு.
சாரி, 4 காயினு.
ம், நெக்ஸ்ட்டு 20 ரூபா காயினு.
20 ரூபா காயின் 1 2 3 3.
ம், ஓகே.
ஓகே, இப்போ வந்து காசு கனெக்ட் பண்ணுமா? காசு கனெக்ட் பண்ணுமா?
ஆ, இது இது கவுண்ட் பண்ணிக்குது.
இல்லை, சில்லற காசு எண்டில் பார்த்துக்கலாம் மொத்தம் எவ்வளோ. ஓகே,
ம், சரி, ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாளாக வந்து நான் எண்ணி வச்சுக்கிறேன் தனித்தனியாக
ஆமாம், எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம், இன்னும் எண்ணலை, இப்போ தான் எண்ணெய் போகிறோம்.
எடுத்து வச்சேன். என்னென்ன இதையும் எடுத்து வைக்கணும் தனித்தனியாக, எவ்வளோ என்னென்ன காசு எவ்வளோ இருக்குன்னு.
ஃபஸ்ட்டு 10 ரூபா தாள் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம்.
2 3 4 5.
5 10 ரூபா தாள்,
ஆமாம். அடுத்து 20 ரூபா.
20 ரூபா தாள்.
1 2 3 4, இதுவும் 5.
ம், ஓகே. 5 20.
அமரத்தாள் வந்து பார்த்தீங்கன்னா 2.
ஓகே. 2 50. அடுத்தது 100 ரூபா தாள். 100 ரூபா தாள்.
2.
அதுவும் 2.
அது எல்லாம் ரெண்டு ரெண்டு நம்பர் இருக்குது. அடுத்து 200 தாள், அது 2.
200 தாள். அதுவும் 2 இருக்குது. எடுத்து போடு கரெக்டா. அடுத்தது 500.
அடுத்து 500,
ஆமாம், அதுலேயும் 2.
அதுலேயும் 500 2 இருக்குது. இப்போ கவுண்ட் பண்ணுமா
ம், சரி, ஃபஸ்ட்லேருந்தே அப்படியே கவுண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே சரி இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக கவுண்ட் பாக்ஸில் கவுண்ட் பண்ணிவிடுங்க. இவ்வளோ காசுலாம் பார்க்கும்போது இது எவ்வளோவா இருக்கும்னு சொல்லிட்டு, அதாவது என்னோட கணக்குப்படி நான் 5000 இருக்கும்னு, மனோட கணக்குப்படி அவர் 2000 இருக்குன்னாரு. ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது இது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நாங்கள் கவுண்ட் பண்ணி சொல்கிறோம் எவ்வளோன்னு.
ம், சரி, கவுண்ட் பண்ணலாம் வாங்க. அப்படியே அது கீழே எவ்வளோன்னு போட்டுரு.
சரி, ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து
63, ஒரு ரூபா காயின் 63 இருக்குல்ல, 63 ரூபா.
ஆமாம், 63 ரூபா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட் பண்ணி போட்டிருக்கோம். என்ன எவ்வளோ எந்தெந்த காசு எவ்வளோ வந்திருக்கு சொல்லிட்டு வாங்க. ஒரு ரூபா காயின் வந்து பார்த்தீங்கன்னா 63 வந்துருந்தது, அது 63 ரூபா. அப்புறம் 2 ரூபா காயின் வந்து பார்த்தீங்கன்னா 107 வந்துருந்துச்சு, அது வந்து பார்த்தீங்கன்னா 214 ரூபா மொத்தம். அப்புறம் 5 ரூபா காயின் வந்து 77 காயின் வந்துருந்தது, அது வந்து 385 ரூபா மொத்தமாக.
ம் ம்.
10 ரூபா காயின் 4 வந்துருந்துச்சு, 40 ரூபா போட்டுக்கிட்டோம். 20 ரூபா காயின் வந்து பார்த்தீங்கன்னா 3 இருந்துச்சு, 60 ரூபா போட்டுக்கிட்டோம். அடுத்து இங்கே வாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா தாள் காசு கீழே வாங்க. 10 ரூபா தாள் வந்து பார்த்தீங்கன்னா 5 வந்தது, 50 போட்டுக்கிட்டோம். 20 ரூபா தாள் 5 வந்தது, 100 ரூபா போட்டுக்கிட்டோம். 50 ரூபா தாள் 2 வந்துச்சு, 100 ரூபா போட்டுக்கிட்டோம். 100 ரூபா தாள் 2 வந்துச்சு, 200 ரூபா போட்டுக்கிட்டோம். 200 ரூபா தாள் 2 வந்துச்சு, 400 ரூபா போட்டுக்கிட்டோம். 500 ரூபா தாள் 2 வந்துச்சு, 1000 ரூபா போட்டுக்கிட்டோம். எனக்கு இது என்ன எல்லாம் ரெண்டு ரெண்டாக வந்துருக்கு பாருங்க.
ஆமாம்.
அதுதான் ரெண்டு அப்படியே அழகாக சரிசமாக 10 20 5 5 வந்திருக்கு. சரி, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. மொத்தமாக எவ்வளோன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணிடுமா?
ம், பண்ணலாம் வாங்க.
சரி வாங்க.
டோட்டல் மொத்தம் இருங்க, அப்படியே கால்குலேட்டரில் போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் நான் கால்குலேட் போடுறேன். 63 + 214 385. 385. ஃப்ரெண்ட்ஸ் டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 2612 ரூபா வந்திருக்கு.
அப்போ யார் சொன்னது கரெக்டாக இருக்கு?
நீங்கள் தான். நான் வந்து எனக்கு என்ன 2 வாட்டி என்னோட தாள் போட்டாலே சரி நிறைய போட்டுப்போம் போல அப்படின்னு நினச்சேன் நான்.
ஓகே.
ஸோ
நானே ஆனால் ஒரு கட்டத்தில் 2500 பார்த்த உடனே ஐயோ 2000 ரூபாய்க்கு மேலே வந்துருமோ அப்படின்னு.
2000 மேலே தான் வந்திருக்கு.
ஆனால் 2600 வந்துச்சு. நீ சொன்ன அமௌண்ட் வந்துருமோன்னு நினச்சி பயந்துட்டேன். ஆனால் கம்மியாக தான் வந்துருக்கு.
ஏன்னா பயத்துன்னு சொல்கிறேன், நல்லது தானே. சரி பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1.25 வருஷமாக, அதாவது ஒரு வருஷமாக வச்சுக்கலாம் நம்ம அதை. ஓகே, ஒரு வருஷமாக 2612 ரூபா சேவிங்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம், அதில் காயின்ஸே இவ்வளோ தூரம் சேர்ந்துருக்கு.
ஆமாம், இது நான் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலை.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சேர்த்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ வரைக்கும் சேவிங்ஸ் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உடச்சி பார்த்தது 2612 ரூபா எடுத்திருக்கேன்.
ஆமாம், எனக்கே இது அப்போ வந்து ஒன்றும் தெரியல. ஏன்னா இது வரைக்கும் உண்டி நான் சேர்த்து வச்சது கிடையாது. ஆனால் இப்போ தான் தெரியுது. சின்ன சின்னதாக நம்மளால முடிஞ்சது கையில் இருந்த சேவிங்ஸ் பண்ணி மொத்தமாக பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குல்ல.
மொத்தமாக வந்து கிடைக்குது. நிறைய பேர்லாம் உடைக்கும் 1 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி நிறைய வரும். பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்திருக்கு, பெரிய விஷயம் தானே.
ஆமாம்.
சரி, ஓகே. அதான் friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாடா பாய்.